வணக்கம் நண்பர்களே. தமிழக காங்கிரஸ் தலைவர் கு.செல்வப்பெருந்தகையின் அரசியல் வரலாறு மற்றும் சட்டப்பேரவை தேர்தல்களில் அவர் சந்தித்த வெற்றி தோல்விகள் குறித்து இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். தமிழக காங்கிரஸ் தலைவராக விளங்கும் கு.செல்வப்பெருந்தகை முதன் முதலில் பூவை மூர்த்தி தலைமையிலான புரட்சி பாரதம் கட்சியில் தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கினார். பின்னர் அக்கட்சியில் இருந்து விலகி டாக்டர் கிருஷ்ணசாமி தலைமையிலான புதிய தமிழகம் கட்சியில் இணைந்தார். இதன் பின்பு புதிய தமிழகம் கட்சியிலிருந்து விலகி தொல். திருமாவளவன் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்த கு.செல்வப்பெருந்தகை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் மங்களூர் தொகுதியில் போட்டியிட்டு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் வி கணேசனிடம் வெற்றி பெற்றார். இதன் பின்னர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல். திருமாவளவனுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அக்கட்சியிலிருந்து விலகி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பகுஜன் சமாஜ் கட்சியில் இணைந்து அக்கட்சியின் மாநில தலைவரானார்.
இதன் பின்பு பகுஜன் சமாஜ் கட்சியிலும் இருந்து விலகிய செல்வபெருந்தகை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தமிழக காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். இதையடுத்து இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு செங்கம் சட்டமன்ற தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட்டு தேமுதிக வேட்பாளர் சுரேஷ்குமாரிடம் பதினொன்னாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தேழு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட்டு அதிமுக வேட்பாளர் கு பழனியிடம் பத்தாயிரத்தி எழுநூற்றி பதினான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலில் மீண்டும் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் போட்டியிட்ட செல்வபெருந்தகை அதிமுக வேட்பாளர் கு பழனியை பத்தாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தொன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றார். இந்த வெற்றியை அடுத்து காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட செல்வபெருந்தகை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக நியமிக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறார்.